ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சாதனை பெண்மணிகள். நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள். நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 29வது வசனம். இந்தியாவிலுள்ள மேற்கு வங்காளத்தில் 1940ஆம் ஆண்டு பிறந்தவர் ஆரத்தி சாஹா என்பவர் ஆவார். 4 வயதாக இருக்கும் பொழுதே நீச்சல் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். இந்தியாவின் மாபெரும் நீச்சல் வீரர் சச்சின் நாக் ஆவார். இந்த சிறுமியின் நீச்சல் திறமையை ஒரு முறை நேரில் பார்த்து ஆச்சரியப்பட்டு இவரை உற்சாகப்படுத்தினார். இதனால் தீவிர பயிற்சிகளில் ஈடுபட்ட ஆரத்தி 1945ஆம் ஆண்டு முதல் 1951ஆம் ஆண்டு வரை பல மாநில அளவிலான நீச்சல் போட்டிகளில் கலந்து கொண்டு 22 முறை முதலாவதாக வந்து வெற்றியும் பெற்றார். 1949ஆம் ஆண்டு இந்திய அளவில் முதலாவது வந்தார். பின்னர் பின்லாந்து தேசத்தில் 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற கோடைகால ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பையும் பெற்றார். முன்னதாக இங்கிலாந்து கால்வாயை கடந்து சாதனை புரிந்த மிகிர்சன் என்பவரின் ஊக்கத்தால் சுமார் 70 கிலோமீட்டர் அகலமுள்ள இங்கிலாந்து கால்வாயை நீந்தி கடக்க திட்டமிட்டார். 1959ஆம் ஆண்டு பிரான்ஸ் தேசத்தின் கடற்கரையிலிருந்து இங்கிலாந்து தேசத்திலுள்ள சாண்ட்கேட் என்ற இடத்திற்கு நீந்த ஆரம்பித்தார். எதிர்காற்று, பெரிய அலைகள் என்று பல தடைகளை கடந்து முன்னேறினார். இந்த தூரத்தை 16 மணி நேரம் 20 நிமிட நேரத்தில் கடந்து கரையேறினவுடன் அங்கே இந்திய கொடி ஒன்றை நாட்டினார். இங்கிலாந்து கால்வாயை நீந்தி கடந்த முதல் ஆசிய கண்டத்து பெண்மணி என்ற பெயரையும் புகழையும் பெற்றார். இதனால் 1960ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் பத்மஸ்ரீ என்ற உயரிய கௌரவத்தை அவருக்கு வழங்கி பாராட்டியது. 1994ஆம் ஆண்டு மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டு மரித்தார். அநேகர் இந்த சாதனை பெண்மணியை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். நமது வேதத்திலும் யுகம் நெடுகிலும் கர்த்தருக்காகவும் சபைக்காகவும் ஊழியத்திற்காகவும் அநேக பெண்கள் பல சாதனைகள் புரிந்துள்ளனர் என்பதை நாம் படிக்கின்றோம். அவைகள் அனைத்தும் செய்தியாக வெளிப்படாததினால் நமக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. செய்திகள் வெளியிடப்பட்டாலும் எல்லாருக்கும் எல்லா சாதனையாளர்களை பற்றியும் தெரிந்திருக்க வேண்டுமென்று அவசியமும் இல்லை. நாம் ஊழியத்திற்காக ஏதாவது சாதித்துவிட்டு எல்லாரும் என் சாதனையை தெரிந்து கொண்டு எனக்கு உரிய கௌரவத்தை தர வேண்டும் என எதிர்பார்க்கவும் கூடாது. தொடர்ந்து சாதனை புரியுங்கள். கர்த்தருக்காகவும் அவரது ஊழியத்திற்காகவும் பெண்களாலும் சிறு பிள்ளைகளாலும் அநேக காரியங்களை சாதிக்க முடியும். கர்த்தருடைய தயவினால் நாம் ஏன் சாதித்து காட்டக்கூடாது? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.